டிபியில் இருந்து நீயா? உண்மையுமே உண்மையாவா? சும்மா பொய் சொல்லாத, அடிச்சு விடாத, அடிச்சு விடாத. அருண் கார்த்திகே ஹாய் ஹாய். உண்மையாக்கா? நம்ப முடியலையே, நம்ப முடியல, நம்ப முடியவில்லை. அருண் கார்த்திக் சாப்பிட்டீங்களா கண்ணா? வணக்கம் வணக்கம், வாங்க. எப்படி ஐடியா உங்களை நான் ஏற்கனவே மாற்ற சொல்லிட்டேன். ஐடி நேமை மாற்றுங்கன்னு. எவ்வளோ ஐடி நேம் இருக்குது, மாற்றி வைங்க நண்பா. இதெல்லாம் பார்த்து படிக்க முடியலை, சரிங்களா? ஓகே, நீங்கள் நம்ப வேண்டாம். சரி சரி சரி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன இல்லை, நான் இனிமேல் தான் சாப்பிடணும் அருண் கார்த்திகே. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஐடி மாற்றிட்டா நான் தானே உங்களுக்கு தெரியாது அக்கா. நீங்கள் ஒரு தடவை வந்து இந்த மென்ஷன் பண்ணி சொல்லிடுங்க இந்த வேர்டை, சரியா? ஏன்னா கூப்பிட்ற மாதிரி இருக்கணும்ல. ஒரு பேருனா நம்ம ஆசையாக கூப்பிடலாம், தம்பின்னு சொல்லி கூப்பிடலாம். இதை நான் எப்படி கூப்பிடுறது? பேசுறது நல்லா பேசுகிற எப்பா, டீசெண்டாக பேசுகிற கண்ணு. ஐடியா கொஞ்சம் மாற்று கண்ணு, சரியா கண்ணு? நைட்டில் லைவுக்கு வரல, உடம்பு எப்படி இருக்குது? பரவாயில்ல. நல்லா தூங்கிட்டேன் வீரமணி, நல்லா தூங்கினேன். தூங்கிட்டு காலைல ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஏந்திரிச்சிட்டு சமைச்சிட்டு குளிச்சாச்சு, வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கு எனக்கு. நைட்டு நிஜமாவே ரொம்ப முடியலை என்னால். ஹாய் ரோஷினி, வாங்க வாங்க, good morning. Okay Kumar hi, good morning கண்ணா. ஒரு லைக் போட்டுருங்க, லைக் போட்டு பேசுங்க. நம்ம லைவ் ஃபஸ்ட் டைம் வந்து சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு பேசுங்க நண்பர்களே. நம்ம மனக்கொள்ளையன் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணு கண்ணு. என் அழகு தம்பி ஜாயின் பண்ணு கண்ணு மெம்பர்ஷிப்பில். ரோஷினி அம்மா மனக்கொள்ளையனை திட்டினல, தம்பி முகத்தை பாரு எப்படி இருக்கானு, நீ ஷாக் ஆயிருவேன் பார்த்தா. நிலா முகம் Thank you. Marimuthu வாங்க, குட் மார்னிங். ரொம்ப நேரம் ஆச்சாக்கா லைவ்? ஆ, ஒரு ஃபிஃப்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் நினைச்சேன் உன்னை கேட்டான் தம்பி வந்தோடனே மனக்கோழி கேட்டாங்க. நான் தான் சரி நைட் டியூட்டி போயிட்டு வந்தேன், தூங்கிட்டு இருப்பேன்னு நினச்சேன். சாப்பிட்டியா அக்கா? ஸ்பேனர் கூட அக்கா, அதான் கொடுக்குறேன். கொடுத்துட்டேன் பாரு, செக் பண்ண மனக்கொலையை. நான் நம்பல, நான் தாக்கா நான் தாக்காங்கிறான் தம்பி. எனக்கு ஆனால் டவுட்டாக இருக்கு, நீ பாரு பாரு, கீழே இருக்கான் பாரு, சிரிக்கிறான் பாரு. மணக்கொலையன் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கண்ணா, ஜாயின் பண்ண அக்காவுக்காக ஜாயின் பண்ணுங்கண்ணா. எங்களுக்கு எல்லாம் கிடையாதா ஸ்பேனரு? அது மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருக்கு பாப்பா, அதனால் நான் கேக்கு ஸ்பேனர் கொடுத்தாகணும் சரிங்களா? மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருக்கு, எனக்கு ஒன்று உதவி பண்ணியிருக்கு, அதுமாரி அதுக்கு நான் பண்ணுறேன், அவ்வளோதான். உங்களுடன் ஸ்ரீ சாய்ராம். வாங்க வாங்க சாய்ராம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன ரொம்ப நாளாக காணும் உங்களை. அட பாவி பயிலை நீயாடா? யார் தெரியுதா? ஷாக் ஆயிருவேன்னு சொன்னாங்க, யாருன்னு தெரியுதா? காலை என்ன டிஃபன்? நான் சாப்பாடு சாப்பாடு சாய்ராம். ஃபிஃப் பதினஞ்சாவது லைக்கு thank you. தெரியுமா? ஏ அதான் ஷாக் ஆயிடுவேன்னு சொன்னானா அந்த பையன். எங்களுக்கு கட்டிங் பிளேடாச்சும் கொடுங்க.